Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புரோட்டீன் சத்து நிறைந்த அவரை விதை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு பச்சை அவரை 1/4 கிலோ அளவுக்கு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கையளவு மல்லி இலை, ஒரு கையளவு புதினா, 4 சின்ன துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுடலாம். எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா சூடாகட்டும். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு துண்டு பட்டை, 4-5 கிராம்பு போட்டு வதக்கி விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் சன்னமாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுடலாம். 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். காரத்துக்கு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். எடுத்து வச்சுருக்கிற பச்சை அவரையே போட்டுடலாம். இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு அரிசி போட்டுடலாம். அரிசி நான் இன்றைக்கி 1 டம்ளர் அளவு எடுத்து கழுவி அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கிறேன். 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இதையே இப்போ குக்கரில் போட்டுடலாம். நல்லா கொதிச்சு தண்ணி எல்லாம் வற்றி கெட்டியாக வரணும். இந்த அளவுக்கு கெட்டியாக ஆனதுக்கப்புறமா மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக மணக்க மணக்க அவரை விதை பிரியாணி ரெடியாகிரும். வெயிட் போட்டு விட்டுறலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். 2 விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆகிருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாவ், சூப்பராக பிரியாணி ரெடியாகிருச்சு. அருமையான சுவையில் அட்டகாசமாக வந்திருக்குது. நல்லா உதிரியாக சாதம் குழையாமல் வந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு பிரியாணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுங்க. ஆனியன் ரைத்தாவோட கொடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. அரை மணி நேரத்தில் செய்யக்கூடிய ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. சுவையும் சத்தும் நிறைந்த இந்த பிரியாணியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சின்னதாக ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குட்டியாக ஒரு வேல் தான் இருக்குது. ரொம்ப அழகாக ஓம்ங்கிற எழுத்தோட இந்த வேல் இருக்குது. அரை அடி உயரம் இருக்குது. இந்த வேல் வந்து திண்டல் முருகன் கோயில் போன போது அங்கே வாங்கிட்டு வந்தோம். கீழே எல்லாம் ஸ்டோன் வச்சு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த பூஜை ரூமில் வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பக்கத்தில் இருக்கிற இன்னொரு வேல் நான் சென்னிமலை முருகன் கோயிலில் வாங்கினது. யாருக்கெல்லாம் இந்த வேல் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.